அறிவு தன்னுடைய பிறந்த நாள் அன்று Valliamma Peraandi volume 1 music album press meet செஞ்சிருக்காரு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ப ரஞ்சித், இசையமைப்பாளர் D Imman, Sivakami IAS, singer Anthony Dasan கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
தெருக்குரல் அறிவுன்றதை மாத்திர டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Side road, main road, highway குரல் அறிவுன்னு மாற்றிடலாம்னு நினைக்கிறேன். பிக்சன் மண்டேலா அந்த பாட்டு செம்மையாக இருந்துச்சு. அண்ட் பில்லியன் சாங்கும் செம்மையாக இருந்துச்சு. ராசாத்தி பாட்டு செம்மையாக இருந்தது. அண்ட் தத்தக்கா புத்தக்கா சாங்கும் நல்லா இருந்தது. அண்ட் இவ்வளோ கம்ப்ளீட்டாக இவ்வளோ பெரிய கூட்டத்தோட ஒரு ஆல்பம் ஃபுல்லாக கேட்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான். ஸோ அதுக்கு நன்றி, அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. அண்ட் ரஞ்சித் சாருக்கும் நன்றி, இப்படி ஒரு மேடைக்கு நீங்கள் வந்தது கொடுத்தது சந்தோஷம். அண்ட் சோனி மியூசிக் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தொடர்ச்சியாக இந்த மாதிரி இண்டீஸ்க்கு, இந்த மாதிரி இண்டிபெண்ட் மியூசிக்கு வந்து அவங்க கொடுக்குற சப்போர்ட்டு, ஆஃப் லைட்டில் அவங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டோட்டல் டீமுக்கும். அண்ட் அறிவு வந்து நம்ம புள்ள நேற்று வந்து ஃபோன் பண்ணி ஒரு சொந்த அண்ணனாக கேட்குறேன், நீங்கள் வாங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு அந்த வார்த்தை கேட்டோடனே எப்படியாவது நீங்கள் போயிடணும் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். வீடியோ ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது, அது பார்க்க ரொம்ப தரமாக இருந்தது. அறிவோடைய லிரிக்கும் அவருடைய பாடல்களும் அவர் பாடுற விதமும் அவருடைய தோற்றமும், the way he carries a stage, அவர் ஸ்டேஜை வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது அவர் the way he carries himself, இது எல்லாமே கூட இருந்து கவனிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். தம்பியாக ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறிவு, வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மேல் மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
வச்சுக்கிறேன். எனக்கு இந்த மூமெண்ட் ரொம்ப சரியலாக இருக்குது. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஜஸ்ட் இப்போ தான் முடித்தேன். அறிவு வந்து என் மேலே எப்படி நம்பிக்கை வச்சாருன்னு எனக்கு தெரியல. என்னை கூப்பிட்டு நீங்கள் இந்த மியூசிக் வீடியோ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். This is my first music video and thank you Arivu, என்னை நம்பினதுக்கு. என்னோடய டீம் மேலே கூப்பிடலாமா? Like cameraman Vicky bro and editor Santhan, choreographer Black. இவங்க எல்லாருக்குமே இதுதான் ஃபஸ்ட்டு சாங். எங்கள் எல்லாருக்குமே இதுதான் ஃபஸ்ட்டு சாங். ஆர்ட் டைரக்டர் பாலாண்ணா, யாராவது மிஸ் என்னோட விக்னேஷ், மகேஷ், மகேஷ் வாங்க. ஸோ எங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ. என்னோடய டீம் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இவங்க இல்லைன்னா இது கண்டிப்பாக நான் பண்ணியிருக்கவே முடியாது. அண்ட் அறிவுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் thanks சொல்லணும் என்னை நம்பினதுக்கு. And happy birthday to you. Thanks Ranjith அண்ணா, நீங்கள் வந்ததுக்கு. நான் இன்னும் உங்ககிட்ட அந்த வீடியோவை காட்டவே இல்லை, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நான் இருக்கேன். யா, thank you. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, என்னோடய அம்மா வந்திருக்காங்க. எஸ், எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. Thank you so much.
Arivu வந்துட்டு has been an extraordinary support for my career also, and I'm glad to share this stage with him. And today happens to be his birthday. I'm wishing you a happy birthday, and to have your industry boom and give more opportunities to all the producers that you're going to work on in the near future. In the album, I've worked two songs, which is Tataka and Diamond Baby. And the song production பண்ணிட்டு இருக்கும்போதே I'm more into EDM kind of music style. So அப்போது அறிவு வந்துட்டு என்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தார், which I quite kept it in my mind while producing it. English beats நிறைய பேர் பண்ணலாம்னா, ஆனால் நம்ம ஊரோட ஃபோக் பீட்ஸ் வந்துட்டு நம்ம தான் we'll have to retain அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். So I kept it in mind while producing it, and I'm so happy to be here. Thank you so much, and I'm hoping for all the medias to give you all the support and push this album globally with all their efforts. And thank you, Sony Music, and thank you, sir. Thank you so much. Thank you.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி அறிவுக்கு இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அரங்கை நிறைத்திருக்கின்ற ஆளுமைகள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த மேடை என்னுடைய மேடை, என் குடும்பத்தோட மேடை, என் சந்ததிகளுடைய மேடை. ஏன்னா சோனி மியூசிக் சவுத் இந்த குடும்பத்தில் நானும் ஒருத்தன் சொல்றதுல பெருமைப்படுறேன். எனக்கும் 25 பாடல்கள் கொடுத்து ஒரு அடையாளம் கொடுத்தாங்க. இன்னைக்கு தம்பிக்கும் ஒரு அடையாளம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைக்கோடி கிராமிய கலைஞர்களில் ஒருவனாக இருந்து மனசார வாழ்த்துறேன் என் கலைஞர்கள் சார்பாக. திறமையான கலைஞர்களை கண்டறிந்து அவங்களை பெருமைப்படுத்தும் மனநிலை உடையவர்கள் தான் அந்த மேடையில் இருக்கிறாங்க. குறிப்பாக என்னை வந்து சினிமா உலகத்தில் நான் சினிமா பாடகராக ஜொலிக்கிறதுல என்னைய வடிவமைத்த இசையமைப்பாளர்கள் ஐயா இமான் ஐயா வந்திருக்கிறாங்க. நான் இந்த வேளையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன மாதிரி சினிமாவில் திறமையான கலைஞர்கள் நிறைய பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிற அன்புக்குரிய அண்ணன் ரஞ்சித் அண்ணன் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி கடைக்கோடியில் இருக்கிற கிராமிய கலைஞர்களும் நம்ம நாட்டுப்புற பாரம்பரிய பண்பாடு, நம்ம நாட்டுடைய பண்பாடு பாரம்பரியம் கலாச்சாரங்களை எடுத்து சொல்லக்கூடிய கலைஞர்களை ஊக்குவிக்கும் சோனி மியூசிக் சவுத்து குடும்பத்தாருக்கு எல்லாத்துக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வாழ்த்த இங்கே தம்பி கூப்பிடும்போது எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் சரியான வழியில் என்னை வழி நடத்தின கடவுளுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வள்ளியம்மை பேராண்டி உலக மக்கள் எல்லார் மனசுலையும் இருப்பாண்டின்னு சொல்லி வாழ்த்துறேன். நன்றி.